கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்,
அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த
எழுச்சி தமிழ். அதே போல இன்று வெந்தாடி வேந்தன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடைய ஐம்பதாவது நினைவு நாள். அந்த அவருடைய படத்தை வைத்து மாலை அணிவிப்போம் என்று நாம் ஒரு திட்டமிட்டிருந்தோம். இருந்தாலும் ஆர்ப்பாட்டத்தில் இந்த நாம் அதை வந்து செய்வது ஒழுக்கமற்ற செயல். சமய சம சமத்துவபுரத்தில் இருக்கின்ற அந்த பெரியாருடைய சிலைக்கு அங்க போய் நாம் மாலை அணிவித்து அவருக்கு புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ரத்தின சுருக்கமாக முழக்கங்களை மத்திய அரசுக்கு எதிர்த்து தெரிவிக்குமாறு தோழர்களால் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
பகுத்தறிவு பகலவனுக்கு,
பகுத்தறிவு பகலவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி தமிழர் இடைநீக்கம் செய்த
தமிழர் இடைநீக்கம் செய்த
ஒன்றிய அரசை எதிர்த்து
ஒன்றிய அரசை எதிர்த்து
மாபெரும் ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்,
அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த
எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த
பாஜக அரசே பதவி விலகு,
பாஜக அரசே பதவி விலகு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த
எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அவமானம் இது அவமானம்,
அவமானம் இது அவமானம்.
இந்தியாவுக்கே அவமானம்,
இந்தியாவுக்கே அவமானம்.
தலை குனிவு, தலை குனிவு,
தலை குனிவு, தலை குனிவு.
மோடி அரசுக்கு தலை குனிவு. ஜனநாயக படுகொலை செய்த
படுகொலை செய்த
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்,
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
மானம் கெட்ட மோடி.
வளர்க வளர்க வளர்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வளர்கவே.
நாங்கள்
பகுத்தறிவு பகலவனின்
பகுத்தறிவு பகவனின்
மாணவர்கள் நாங்கள், மாணவர்கள் நாங்கள்.
மாணவர்கள் நாங்கள், மாணவர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மோடியே விடமாட்டோம்.
மோடியே விடமாட்டோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கிறோம்.
ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கிறோம்.
அவமானம், இது அவமானம்.
அவமானம், இது அவமானம்.
எல்சி தமிழர் இடைநீக்கம் செய்தது
எல்சி தமிழர் இடைநீக்கம் செய்தது
இந்தியாவுக்கே அவமானம்.
அவமானம்.
தலை குனிவு, தலை குனிவு. மோடி அரசுக்கு தலை குனிவு.
மோடி அரசுக்கு தலை குனிவு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
எதிர்க்கட்சிகள் உறுப்பினர்களை
எதிர்கட்சி உறுப்பினர்களை
அனைவரையும் வெளியேற்றிவிட்டு
அனைவரையும் வெளியேற்றிவிட்டு
மக்கள் விரோத கொள்கைகளை
மக்கள் விரோத கொள்கைகளை
நிறைவேற்றுவது ஜனநாயகமா?
நிறைவேற்றுவது ஜனநாயகமா?
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மோடியே பதவி விலகு,
மோடியே பதவி விலகு.
பாராளுமன்ற பார்வையாளர்
பார்வைமன்ற பார்வையாளர்
அறையில் இருந்து பாராளுமன்ற
அறையிலிருந்து பாராளுமன்ற
அவைக்குள் குதித்து
அவைக்குள் குதித்த
சர்வாதிகாரம் ஒழிக,
அது அதிகாரம் பாதுகாப்பு.
கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு பாதுகாப்பு,
கார்பரேட் முதலாளிக்கு பாதுகாப்பு.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, கேடு.
மானங்கெட்ட மத்திய அரசு,
மானம் கெட்ட மத்திய அரசு,
மானங்கெட்ட மத்திய அரசு,
மானம் கெட்ட மத்திய அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
எங்கள் உயிரினும் மேலான எழுச்சி தமிழரை,
எங்கள் உயிரினும் மேலான எழுச்சி தமிழர்,
எங்கள் உயிரினும் மேலான எழுச்சி தமிழரை
எங்கள் உயிரினும் மேலான
இடைநீக்கம் செய்த பிஜேபி அரசை
இடைநீக்கம் செய்த பிஜேபி அரசு
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம்.
எழுச்சி தமிழர் ஆணையின்படி,
எழுச்சி தமிழரின் ஆணையின்படி
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க
வாழ்கவே, வாழ்க வாழ்க தந்தை பெரியார்
வாழ்க. கண்டன உரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர்களே, இன்று ஓசூர் மாநகர மாவட்ட செயலாளர் தலைவர் ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையிலே ஓசூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்துள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மானம் கெட்ட மத்திய அரசை கண்டித்து மோடி அவர்கள் நாட்டை காப்பாற்றுவதாக சொல்லிக் கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். நமது பாகிஸ்தானில் நான் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் சொல்லிவிட்டு பாராளுமன்றத்தில் இரண்டு பேரை உள்ளே அனுமதித்து உள்ளார். என்ன ஆட்சி செய்கிறார்கள்? அவர்கள் ஊரை ஏமாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது எம்பி அவர்களை இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். அவருக்கு அவர் சொந்த வீடு போல் இருக்கிறது. ஆனா மக்கள் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடைநீக்கம் எழுச்சி தமிழர்கள் உட்பட நிறைய பேரை வந்து அவங்க இடைநீக்கம் செய்திருக்காங்க. இருந்தாலும் எழுச்சி தமிழர்கள் அவர்களின்காக தான் எல்லா ஆர்ப்பாட்டம் போராட்டமும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நகர மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணா ராமச்சந்திரன் மற்றும் அனைத்து எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான முன்னணி பொறுப்பாளர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்திய தேசம் மட்டும் அல்லாத ஒட்டுமொத்த உலக தேசங்களும் இந்தியாவை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்திய கூட்டணி அமைப்பதற்கு அச்சாணியாக திகழ்ந்த எங்கள் உயிரினும் மேலான எழுச்சி தமிழரை பாராளுமன்ற கண் பாராளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்த மோடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் இந்திய கூட்டணியின் அச்சாரமாக இருப்பதை காழ்ப்புணர்ச்சியை கொண்டு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஆளும் கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும், அதில் என்னென்ன குறைகளை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை எதிர்க்கட்சிகளுக்கு உண்டு. அவ்வாறு எதிர்க்கட்சிகளின் ஒவ்வொரு முறையும் குரல் வலைகள் நசுக்கப்பட்டு இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆங்காங்கே மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கப்படவில்லை. மாநில அரசுகளுக்கு சேர்க்கப்பட வேண்டிய நிதிகளை கொடுப்பதில்லை. அனைத்தும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு கைக்கூலியாக இருந்து அனைத்து செயல்பாடுகளையும் செய்து கொண்டு எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்று பண நோக்கத்தின் அடிப்படையில் மட்டுமே செயல்படுகிறது இந்த மோடி அரசு. தொடர்ந்து எழுச்சி தமிழர் தலைமையில் ஆங்காங்கே கூட்டங்களும் மத்திய அரசு செய்யப்படுகிற குறைபாடுகளையும் தினந்தோறும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால் இனி வரும் காலங்களில் இவ்வாறு செயல்படுத்தினால் இதைவிட பெரிய மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்களை நடைபெறும். எழுச்சி தமிழர் அவரின் ஆணைக்கு இணங்க ஓசூர் மாநகரினிலே இன்னும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த மோடி அரசை கண்டித்து, பாசிச கும்பலை கண்டித்து, காவி கும்பலை கண்டித்து நாங்கள் மி நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தலைவரை இட இடைநீக்கம் செய்ததாக நாங்கள் அனைத்தும் இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் தலைவரை இடைநீக்கம் செய்ததுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. தகுதி இல்லாதவர்கள் தான் இன்னைக்கு வந்து எங்கள் எழுச்சி தமிழை வந்து இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த போராட்டம் இன்று மட்டுமல்ல, இன்னும் தொடரும் என்ற வணக்கத்தை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
தோழர் ராஜகோபால் அவர்களை கண்டன உரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கண்டன கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் மற்றும் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, சில நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்திலே பார்வை அறைக்குள்ளிருந்து பாராளுமன்ற அவைக்குள் குதித்து கலர் புகையை பரவிவிட்டு அதை அதனால் அந்த பாராளுமன்றத்தில் இருந்த எம்பிக்கள் அனைவரும் பதட்டமடைந்து ஓடி ஒரு அல்லோகுலமாக செய்யப்பட்டது. அதை கண்டித்து பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும். அதுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்று இதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் அனைவரும் எதிர்த்து கேட்டதற்கு அதற்கு செவி சாய்க்காமல் பாராளுமன்ற அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த அசம்பாவிதம் நடந்த ஒரு மணி நேரம் கழித்து அதற்குள்ளே கூட்டத்தை நடத்தினார்கள். அதை வன்மையாக கண்டிக்கிறோம், விவாதிக்க வேண்டும் என்று கேட்டதற்காக, ஜனநாயக ரீதியாக கேட்டதற்காக நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்களை பதவி நீக்கம் செய்துவிட்டு அவர்கள் நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் அந்த அவையில் இருந்தால் நாம் நிறைவேற்றக்கூடிய அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்று சதி சதி செய்து நூத்தி நாற்பத்தோரு எம்பிக்களை மதவாத அரசு, பிஜேபி அரசு எப்படி இந்த மக்களை பிரித்து இந்த நாட்டை ஆள முற்படுகிறார்கள், அதுபோல இந்த எம்பிக்களை இடைநீக்கம் செய்துவிட்டு நமக்கு தேவையான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்துடன், தீய எண்ணத்துடன் சதியை சதியார சதி மூலமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை கண்டித்து வருங்காலத்தில் இது போன்ற ஜனநாயக படுகொலையை செய்யக்கூடாது என்று எங்களது எழுச்சி தமிழர் உயிரும் மேலான எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. ஆகவே தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, இந்த பிஜேபி அரசை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்டை அடிப்போம், விரட்டை அடிப்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டன உரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
రోజు ఓసూరు మహానగరంలో ఓసూరు మావట్ట செயலாளர் గౌరవనీయుడైన మన అన్నగారు డాక్టర్ ఎం రామచంద్రన్న గారి చేతుల మీదుగా ఈ ఖండన పోరాటాన్ని ఇక్కడ ఏర్పాటు చేశారు. ఈ ఖండన పోరాటానికి వచ్చిన ప్రతి ఒక్కరికి, పెద్దవారికి చిన్నవారికి ప్రతి ఒక్కరికి నా యొక్క ధన్యవాదాలు తెలియజేసుకుంటూ, ఢిల్లీ పార్లమెంట్ లో నూట నలభై మందిని ఎంపీలను గౌరవనీయులను ప్రతి ఒక్కరిని డిస్మిస్ చేసినందుకు ఈ బీజేపీ అరసు పది సంవత్సరాలుగా ఆర్భాటాలు పోరాటాలు తప్ప ఏ ఏ ఒక్క ప్రయోజనము లేదు. ఈ పేదవారికి వ్యవసాయదారులకి ఈయన కరెక్ట్ కాదు. పెద్ద పెద్ద కార్పొరేటర్ వాళ్ళకి కోటీశ్వరులకు తప్ప వాళ్ళకి ఐదు వందల కోట్లు వెయ్యి కోట్లు ఆ తల్లుబడి చేసుకొని ఉంటాడే కానీ పేదవారి గురించి ఎప్పటికీ ఏమీ చేయలేదు ఆయన. అందుకని ఇప్పుడు మా అన్నగారిని, మా వీసీకే పార్టీ నాయకుడు, మా అన్నగారు, మా గౌరవనీయుడు, మా దేవుడు ఎలిచి తమిళన్న గారిని ఇప్పట్లో డిస్మిస్ చేశారు. అందుకని తమిళనాడు మొత్తంగా ఈ పోరాటాలు ఆర్భాటాలు మా అన్నగారు ఆశీర్వాదంతో ఇక్కడ జరుపుతున్నాము. ఇది కరెక్ట్ కాదు ఆయనకి, బీజేపీ అరసు మోడీ అరసుకి. ఈ పోరాటంలో ప్రతి ఒక్కరూ ఇంకా పెద్ద పెద్ద ఆరు ఆర్భాటాలు పోరాటాలు జరుగుతూనే ఉంటాయి. కానీ అందుకని ఈ సభలో మాట్లాడటానికి అవకాశం ఇచ్చిన ప్రతి ఒక్కరికి నా యొక్క ధన్యవాదాలు తెలుసుకుంటూ ముగిస్తున్నాను.
தம்பி சூரியவளவனை கண்டன உரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கேடுகெட்ட மானங்கெட்ட பாசிச அரசை கண்டித்து ஒசூர் மாநகர மாவட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் இங்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர், பாச தலைவர், தியாக தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை இடை இடைநீக்கம் செய்த இந்த கேடு கெட்ட மானங்கெட்ட அமித்ஷாவையும் மோடியை கண்டித்து இங்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்வது என்ன என்னவென்றால், இந்தியா கூட்டணி எப்போ சேர்ந்ததோ அப்போலிருந்து இந்த கேடு கெட்ட பாசிச அரசுக்கு பயம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த இடைநீக்கம் அது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை அதனால் இந்த பிஜேபி பாசிச அரசையும் மோடியையும் கேடுகெட்ட அமித்ஷாவையும் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்த நன்றி.
மாவட்ட செயலர் அண்ணன் சுரேசன் அவர்களை கண்டன உரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த ஒசூர் மாநகர மாவட்ட மாவட்ட விடுதலை சிறுத்தைகளே மற்றும் நமதுடைய சிறுத்தைகளின் தலைவர், சிறுத்தைகளின் தாய் சிறுத்தை அண்ணன் எழுச்சி தமிழர் மாமணி சிறப்பு மிக்க மாவட்டம். காரணம் என்னவென்றால், இங்கே இந்த மாவட்டத்தினுடைய மாநகர செயலாளர் அன்பு அண்ணன் எம் ராமச்சந்திரன் தலைமையில் இந்த பிஜேபி அரசு மோடி, பாசிச மோடி, அமித்ஷாவை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமை பொறுப்பேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிச மோடியும்
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து கண்டன உரை ஆற்றிய முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, தோழர்கள் வந்து யார் பேரும் சொல்லாமல் நேரடியாக ஆர்ப்பாட்டத்தில் கண்ட கண்டனத்தை பதிவு செய்து முடியுங்கள் என்று எனக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள், கட்டளையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அனைத்து பெயர்களை நான் சொல்ல முடியவில்லை என்பதற்காக வருந்துகிறேன். நீங்களும் பொறுத்தருளுமாறு உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொண்டு, தேசிய தலைவர், உலக சாதனையாளர், உலக தலைவர், ஒப்பற்ற தலைவர், கோடான கோடி ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, சமூக நீதி மறுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் உரிமை குரலாக ஒளிவிளக்காக திகழக்கூடிய நமது உயிரினும் மேலான தாயுள்ளம் கொண்ட அன்பு தலைவர், தியாக தலைவர், மக்கள் தலைவர், சமத்துவ தலைவர், சமூக நீதி போராளி, சமூக நீதி பாதுகாவலர், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கின்ற தலைவர், வாழும் புரட்சியாளர் அம்பேத்கர், வாழும் தந்தை பெரியார், வாழும் பெருந்தலைவர் காமராசர், மக்கள் விரும்பும் தலைவர், மக்களுக்கான தலைவர், மண்ணுரிமை போராளி, பெண்ணுரிமை போராளி, சனாதனத்திற்கு எதிராளி, மரியாதைக்குரிய அன்னார் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வணங்கி மகிழ்ந்து அவர்கள் வழிகாட்டுதல்படி இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரிலே கண்டன ஆர்ப்பாட்டம் பாசிச ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தோழர்களே, அனைவருக்கும் தெரியும், அனைவரும் இன்று செல்போன்ல நீங்க வந்து ஆண்ட்ராய்டு போன்ல பாத்தீங்கன்னாக்கா நாட்டுல என்னென்ன நடக்குது, எதற்கு எதற்கெல்லாம் வந்து டிஸ்மிஸ் செய்கிறார்கள், இடைநீக்கம் செய்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நான் இன்னும் ஒண்ணும் புதுசா ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் எங்களுடைய தலைவரை, தியாக தலைவரை, மக்கள் தலைவரை, சமத்துவ தலைவர் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டங்களிலே திருத்தங்கள் கொண்டு வர முடியாத அளவிற்கு திணறுகிறது மத்திய அரசு, தயங்குகிறது என்றால் எங்களுடைய தலைவர் அதில் முதன்மையாக முதன்மையாக விளங்கியிருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவரை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் இடைநீக்கம் செய்தது. அவர் என்ன கேட்டார்? அவரு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, நல்லாட்சி செய்து கொண்டிருக்கின்ற, மக்களாட்சி செய்து கொண்டிருக்கின்ற, திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் முதலமைச்சர் அவருடைய ஆட்சியிலே மழை வெள்ள காரணமாக சென்னையில வந்து அதிகமா மழை வந்து பெஞ்சது. அதற்காக மத்திய அரசு வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆறாயிரம் கோடியை வந்து வழங்குங்கள் நிவாரண நிதியாக என்று கேட்டார்கள். ஆனால் மத்திய அரசு தேசத்திலே இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி வரியை பெறக்கூடிய அரசு, தமிழகத்தில் அதிகமான ஜிஎஸ்டி வரியை பெறக்கூடிய அரசு ஆயிரம் கோடி தான் வழங்கியது. அதற்காக எங்களுடைய தலைவர் அது நாடாளுமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்புகிறார். உடனே மத்திய அரசு, இந்த பாஜக அரசு அவரை இடைநீக்கம் செய்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளை நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை வந்து தற்காலிகமாக நாடாளுமன்றத்திற்கு நுழையக்கூடாது என்று மத்திய அரசு இடைநீக்கம் செய்திருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்த ஜனநாயக நாட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வழங்கிய இந்த சட்டத்திலே, கான்ஸ்டிடியூஷன் சட்டப்படி இங்க வந்து எல்லாமே கேட்கக்கூடிய உரிமைகளை, தகுதிகள் இருக்கின்ற தலைவர்களை வந்து இப்படி தகுதி நீக்கம் செய்வது ஏற்புடையதல்ல. இது ஜனநாயக படுகொலை, பாசிசத்துடைய இது ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த வகை மறைமுகமான ஒரு படுகொலை இது. எனவே தோழர்களே, அந்த வகையிலே நாம் இன்று இந்த மத்திய அரசு ஆளுகின்ற பாஜக அரசை நாம் உண்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து ஜனநாயக படுகொலையை செய்து செய்து கொள்வது ஏற்புடையதல்ல. இப்போ ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், இந்த இஎம்ஐ மிஷினுடைய எலெக்ஷன் வேண்டாம், ஓட்டு சீட்டு ரசீது படிதான் எலெக்ஷன் நடத்த வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகம் எங்கும் நடத்திட வேண்டும் என்று சொல்லி ஆணையிட்டிருக்கிறார். எங்களுடைய தலைவர் வைக்கின்ற ஒரு ஒரு கோரிக்கையும் ஜனநாயகப்படிதான் அவர் செய்கிறார், ஜனநாயகப்படிதான் அவர் நடத்துகிறார். ஏனென்றால் இந்த மிஷின்ல, எலெக்ஷன் மிஷின்ல வந்து குளறுபடி செய்யக்கூடியவருக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பே வந்து நம்முடைய பாரத பிரதமர் சொல்கிறார், ராஜஸ்தான் ராஜஸ்தானில் இருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் நாங்கள் வந்து காங்கிரஸை விரட்டி அடிக்கிறோம் என்று சொல்கிறார் என்றால் அவருக்கு எந்த நம்பிக்கையில் சொல்கிறார் என்றால் இந்த இஎம் மிஷினை வைத்துதான் அவர் சொல்கிறார். அதனால்தான் எங்களுடைய தலைவர் அந்த தேர்தலில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் மிஷன் படி தேர்தல் நடத்தாமல் வாக்கு சீட்டு படி தேர்தல் நடத்த வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது தமிழக முழுவதும் ஆர்ப்பாட்டத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கி தேசம் முழுக்க கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஏனென்றால் எல்லாருமே வந்து வாக்கு சீட்டுப்படிதான் தேர்தலை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அது கண்டிப்பா நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர் தொடர் பாஜகவுடைய அரசு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டங்களை இருட்டடிப்பு செய்வதும், தந்தை பெரியார் அவர்களுடைய அவர்களை கொச்சைப்படுத்துவதும் போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் வெறும் இந்த மாதிரி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி அவர்களை கண்டிப்பதோடு நிறுத்திவிடாமல் தொடர்ந்து நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்த பலப்படுத்த தொடர்ந்து திராவிட ஆட்சி நடைபெற நடைபெற நாம் அனைவரும் கிராமங்கள் தோறும் நகரங்கள் இருக்கின்ற கிளைகள் தோறும் சென்று இந்த பாசிச அரசுடைய திருட்டு கொள்கை கோட்பாடுகளை நாம் மக்களிடத்து எடுத்து சென்று வரும் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவங்களுடைய பலமே வந்து இப்படி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இப்பேற்பட்ட மாநிலங்களை தவிர இந்த மாதிரி இந்த வட மாவட்டங்களில் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது என்பது. எனவே தோழர்கள் அனைவரும் தொடர்ந்து நாம் உரணில் நின்று தலைவருடைய அன்பு கரங்களை பலப்படுத்த வலுப்படுத்த நாம் பாடுபட வேண்டும். போரா இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். அடுத்த போராட்டம் டுவெண்ட்டி நைன் இந்த மாச இறுதியில வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தலைவர் அறிவித்தபடி நாடு முழுக்க நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் ஆர்ப்பாட்டத்தில் வருகை தந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நான் என்னுடைய அன்பான பண்பான பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் மாவட்ட செயலாளர், மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், பொதுமக்களுக்கும் அனைவரையும் வந்தமைக்கு நன்றி கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.